ஜாக்கிசினிமாஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கிசேகர். இந்த எபிசோட் பாகுபலி இரண்டாம் பாகத்தினுடைய வீடியோ விமர்சனம், the conclusion. என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு ஆர்வத்தை இந்த முதல் திரைப்படம் வந்து ஏற்படுத்துச்சு. இரண்டாம் திரைப்படத்தில் அதுக்கான கன்க்ளூஷனாக கொடுத்துருக்காங்க. ரைட். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, ஒரு இந்திய திரையுலகில் ஒரு எப்பிக் திரைப்படம் வந்து எப்படி எடுக்கணும், எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றத மிக சிறப்பாக இந்த திரைப்படம் நம்மளுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஃபிலிமாக இது வந்து நம்மளுக்கு வந்து கன்வே பண்ணுது. பொன்னியின் செல்வன் வந்து தமிழில் வந்து எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சி அதை வந்து தள்ளி போட்ட அந்த கதையின் மீது காதலாக இருப்பவர்களுக்கு இந்த படம் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து எடு எப்படி எடுக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸாக இருக்குது. இன்னொன்று, தமிழ் சினிமா, தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டம் வந்து தஞ்சை பெரிய கோயில் அண்ட் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த ரெண்டுமே வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டங்கள். அதன் பிறகு வந்து நம்மளுடைய பல்லவ மா மாமல்லபுர சிற்பங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வந்து பா இருக்குது. ஸோ இதன் பின்னணியுள்ள கதைகளை கொஞ்சம் புனைவுகள் சேர்த்து மிக அழகாக ஒரு எப்பிக்காக எடுக்கிறதுக்கான ஒரு வழியை இந்த திரைப்படம் நம்மளுக்கு ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்க கற்றுக் கொடுக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படம் பாகுபலி வந்த பொழுது இந்த படத்தின் படத்தை வச்சு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, பிரம்மாண்டம் என்பது பெயிண்ட் அடிக்கிறதுல இல்லை அப்படின்ட்டு. பட் அதில் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பிரம்மாண்டம்னா சங்கர் தான். பட் அது மட்டும் பிரம்மாண்டம் இல்லை, அதையும் மீறியன விஷயங்கள் இருக்கின்றது அப்படின்றது தான் இந்த திரைப்படம் நமக்கு வந்து சொல்கிற ஒரு செய்தி. பட் அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்பொழுது அந்த கதை எல்லோருக்கும் பிடித்த கதையாக இருக்கணும். எல்லா கதையும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த படம் சக்ஸஸ் ஆனதுக்கு மிக மிக்க கா முக்கிய காரணம் இது வந்து ஒரு அம்புலி மாமா கதை. இதில் வந்து புனைவுகளை சேர்த்து நீங்கள் என்ன வேணாலும் டக டபுள் பச்சா வேலை விடலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கதையை சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து சின்ன வயசில் படித்த அமர் சித்திர கதை, பாலமித்ரா, அம்புலி மாமா எல்லாம் சேர்த்து ஒரு கதை தான் இந்த கதை. ஸோ இந்த கதை வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாகுபலி ஏன்னா கடைசியில் வந்து கட்டப்பா வந்து ஏன் வந்து பாகுபலியை கொண்டான்றதோடு இருந்தது. இந்த படத்தில் அதுக்கான கன்க்ளூஷன் வச்சுருக்காங்க. பட் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேஷனுடைய விளைவு தான் இந்த திரைப்படம். மிஸ்கம்யூனிகேஷன் அப்படின்னா என்னென்னா தகவல் பரிமாற்றத்தில் நடக்கிற பிழைகள். ஸோ அதுதான் இந்த படத்தினுடைய ஒன்லைன். ஸோ அதுதான் இந்த படத்தினுடைய பேஸும் கூட. ஸோ அதை சொன்னோம்னா வந்து கதை வந்து எல்லாத்தையும் சொன்ன மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பிரபாஸ் இந்த இந்த படத்தை நம்ப வைக்கணும். ஒரு இளவரசன் தாவுகிறான், தவுகிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், மாரில் ஏட்டி குத்துறான்னா எட்டி நடுமாறில் மிதிக்கிறான் அப்படின்னு நம்புற மாதிரி இருக்கணும் அந்த கேரக்டர். ஸோ பிரபாஸனுடைய உயரமும் அந்த பரந்த மார்பும் இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலம். ஃபார் the example, ஒரு இடத்துல அவர் ராஜா, அவர் வந்து ஒரு பொண்ணை போய் பார்க்குறாரு. அந்த பொண்ணு வந்து அவளுக்காக வந்து தூங்க வைக்கிறது ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டு பாடும்பொழுது ஒரு மரக்கிளையில் போய் படுக்கணும். அங்கே போய் அப்படி படுத்துட்டு கால் மேலே காலை தூக்கி அப்படி வந்து ஸ்டைலாக அப்படி வைக்கும்பொழுது ஒரு ராஜா கண்ணு எதிர்க்கு நிற்கிறான்.
ஸோ அந்த மாதிரி பிரபாஸ் வந்து இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய பலம். ஸோ அதை நம்ப வைக்கிற மாதிரியான நடிப்பும், அந்த விவேகம், அந்த வீரம், அந்த கோபம், அந்த கண்களில் இருக்கிற அந்த காதல். ஸோ ஒரு ராஜா எப்படி இருப்பான் அதை வந்து மிக அழகாக பிரபாஸ் வந்து கண்முன் நிறுத்துகின்றார். ஸோ அனுஷ்கா ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து தமன்னா, செகண்ட் பார்ட்டில் அனுஷ்கா, இப்படி தான் கதையை ஓட்டி ஆகணும். ஸோ அனுஷ்கா வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து வெறும் சங்கிலிலாம் போட்டு அந்த சுள்ளிலாம் பொறுக்கி போட்டுட்டு இருந்தாங்க. ஐயோ, I'm not joking, but அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த படத்தில் இந்த இடத்துல வந்து அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக்கில் விரியும் பொழுது உடம்பு நிஜமாலுமே அவங்க குறைச்சிருக்காங்க. இன்னும் ஹைட்டு நல்லா, அதாவது அனுஷ்காவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக இருப்பாங்க. இந்த படத்தில் உடம்பை குறைச்சி ரொம்ப அழகாக ஒரு இளவரசி, ஒரு இளவரசி எப்படி இருப்பா, அந்த கலர்ஸ், அவங்க உடுத்திருக்கிற அந்த அந்த காஸ்டியூம்ஸ் அவ்வளோ ஒரு லவ்வபுளாக இருக்காது. எஸ்பெஷலி அந்த ப்ளூ சாரீ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஓவியத்தில் எவ்வளோ ஒரு அழகை வந்து ஒரு தத்ரூபத்தை வந்து கொடுத்துருக்காங்கன்றத அந்த படத்தில் வர ஓவியங்கள் மிக அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அனுஷ்கா அவருடைய பர்ஃபார்மன்ஸும் சரி, அந்த வீரமும் சரி, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. எஸ்பெஷலி பிரபாஸ் கூட வந்து அந்த வில் ஃபைட்டில் வந்து கூசி பம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உடம்பு வந்து ஒரு மாதிரி அதிருது. ஸோ அப்படியான ஒரு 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 உன்னதமான ஒரு சண்டையை வந்து கண்ணெதிர்க்க பார்க்குற ஒரு ஒரு விஷயத்தை வந்து அந்த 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 சண்டை காட்சி கொடுக்குது. அந்த வீரம் நம்மளே நம்மளே வந்து போய் சண்டை போடுற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. ஸோ அதன் பிறகு ராணா டகுபதி, மனுஷன் நிஜமாலுமே அந்த வெறித்தனத்தெல்லாம் கண்ணில் கொண்டு வர்றதுலேருந்து கடைசியில் அந்த உடம்பு முறுக்கி நிற்கிறதுலேருந்து அவருடைய பாட்டை வந்து மிக சிறப்பாகவே பண்ணியிருக்கின்றார். ர அதாவது பிரபாஸை வந்து எதிர்க்கிறதுக்கு ஒரு வீரன், ஒரு வில்லன், அவன் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருந்தால் மட்டும் அந்த படம் எடுபடும். அதுக்கு வந்து மிக சரியான ஆப்டான ஒரு ஹீ ஒரு ஒரு வில்லன் வந்து ராணா டகுபதி. ஸோ தமன்னாவுக்கு வந்து போன படத்துலேயே அவங்களுக்கு வந்து பாட்டெல்லாம் வச்சாச்சு, எல்லா சீனும் வச்சாச்சு. அதனால் இந்த படத்தில் சும்மா லாஸ்ட்டில் வந்து அந்த படம் முடிஞ்சுக்கிறப்ப வர்ற அந்த சண்டை காட்சிகளோடு அவங்க சரியாகிறாங்க. ஸோ அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ சீக்கிரமாக படத்தையும் முடிக்கணும், கதையும் முடிக்கணுன்றதுனால அவங்களுக்கு நான் கூட ஏதாவது நினச்சேன், இப்போ பின்னாடி ஏதாவது ஒரு சாங் ஒரு சாங் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்ட்டு. நேராக புரட்சிகரமாக அம்மாவுக்கு இருந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்த கன்க்ளூஷன் நோக்கி இந்த படம் வந்து வெகு சீக்கிரமாக போகுது. பட் இந்த ஃபஸ்ட் ஆஃப் இருக்கு இல்லையா, அந்த படத்தில் ஃபஸ்ட் ஆஃப் இவ்வளோ ஒரு அற்புதமான, அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து பாசத்தை வந்து பாசத்தையும் நேசத்தையும் மிக்ஸ் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் வீரத்தையும் காதையும் மிக்ஸ் பண்ணணுன்றதை வந்து எபிக் இதிகாசங்களில் இருக்குது. அதை அழகாக ரெஃபர் பண்ணி அழகாக அங்கங்கே வந்து ராஜமௌலி வந்து தெளித்து இந்த படத்தை கொடுத்துருக்குறாரு. அதனால் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற உணர்ச்சி பூர்வமாக உணர்வுபூர்வமாக ஒரு மிரட்டலாக பார்க்க பார்க்குற மாதிரியான காட்சிகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஸோ அதன் பிறகு சத்யராஜ் ஒரு அடிமை நாயாக அந்த மாதிரி ஒரு கேரக்டராக பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய தில்லு அதெல்லாம் வேணும். ஸோ அதை வந்து மிக அழகாக கட்டப்பா சத்யராஜ் வந்து கண் முன்னாடி நிற்கிறார். மூன்று தலைமுறையாக அவர் வந்து அந்த அந்த ராஜ விசுவாசத்தை வந்து அவர் எப்படி காமிக்கிறார். எந்த கேரக்டருமே அந்த ஜஸ்டிஃபிகேஷனில் நீங்கள் எங்கேயுமே தப்பே சொல்ல முடியாது. ஏன் இந்த கேரக்டர் இதை பண்ணிச்சு, இதுக்கு ஒரு காரணம், அதுக்கு ஒரு பின்புலம், அதுக்கான ஒரு கட்டுக்கோப்பு எல்லாமே அந்த அந்த கேரக்டரை வந்து சொல்லும் பொழுதே அதில் வந்து பின்னாடி எல்லாருமே தங்கி வந்துடுது. ஸோ அந்த வகையில் வந்து அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஓகே, எனக்கு இந்த படத்துடைய பிடிச்ச இடங்களை காட்சிகளை சொல்கிறேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு இளவரசி, ஒரு சிற்று தேசத்தினுடைய இளவரசி, அவள் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு பிரம்மாண்ட தேசத்தை காணப்போகிறாள். அந்த பிரம்மாண்டம் வந்து அவள் கண்ணில் எப்படி இருக்கும்? இப்போ சின்ன வயசில் நான்லாம் மெட்ராஸ்க்கு வர்றப்ப அப்படியே பிரம்மாண்டமாக பார்த்தேன் எல்ஐசி பில்டிங்லாம். இன்றைக்கி அது வாசலில் வந்து இஞ்சி டீ குடிக்கிறோம், அது வேறு விஷயம். அன்றைக்கி அது பிரம்மாண்டம் இல்லையா? ஸோ முதன்முறையாக அவள் வந்து அந்த ம மகி மகிழ்மதி தேசத்தை நோக்கி அவள் வரா கப்பலில். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு யானை, அதுலேருந்து தண்ணி சொட்டுறது, அங்கே மேலே டாப்பாங்கல்ல ஒரு ஷாட்டு, அதுலேருந்து தண்ணி சொட்டும் கப்பல் மேலே. அதில் கப்பல் மேலே இருக்கிற அந்த கொடையில் இருக்கிற அந்த சின்னதாக இருக்கிற அந்த ஒரு கம்பி கூட வந்து அந்த யானை மேலே வந்து ஈசிட்டு ஒட்டச்சிட்டு கீழே விழுற மாதிரியான ஒரு சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அது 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 ஒன்று. அதன் பிறகு ஒரு பிரம்மாண்ட தேசத்தினுடைய பட்டமளிப்பு விழா எப்படி இருக்கும், ஒரு ராஜ்யத்தினுடைய ராஜாவுக்கு என்ன மாதிரியான படைபலங்களில் வந்து எப்படியெல்லாம் மரியாதை கொடுத்து அந்த பட்டமளிப்பு விழா எப்படி நடக்குன்றதை வந்து ரொம்ப கண்முன் அந்த காட்சிகள் மூலமாக, அதெல்லாம் நிஜமாலுமே சொல்கிறேன், I I can't express to what is that. நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் படம் பார்த்தா மட்டும்தான் உங்களால் வந்து அதை வந்து உணரவே முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டத்தை பண்ணுறாங்க. மதன் கார்கியுடைய வசனங்கள் அவ்வளோ ஒரு அற்புதமான வசனங்கள். எஸ்பெஷலி உன்னை வந்து கைது பண்ண சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படி இருக்கும் பொழுது அனுஷ்கா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உன் நீ கூப்பிடு, நான் உன்னை கூட பணி பண்ண கூட வரேன். அவன் வந்து என்னது, நீ கூப்பிட்டா உன் கூட வந்து வேலைக்காரியாக கூட வரேன், ஆனால் என்னை கைது செய்யணுன்னா ஒரு ஸ்டெப்பு கூட என்னால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்ற அந்த கெத்து, அதெல்லாம் வந்து ஃபண்டாஸ்டிக். அந்த மாதிரி ஒரு ப அற்புதமாக வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் இன்னொரு குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. தண்ணியில் வந்து ஒரு கொல்லக்கோட்டை குரூப் வந்து எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து சூறையாடிட்டு எப்படி அங்கே இருக்கிற மக்களை வந்து சாவடிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய ரெஃபரன்ஸ், நிறைய படிப்புகள் மூலமாக படித்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு பொ ஒரு கொள்ளையனின் ஒப்புதல் வாக்குமூலம்னு ஒரு புத்தகம், பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து ஒரு கொள்ளைக்கூட்டம் வந்து எப்படிலாம் வந்து வழிப்பறி செஞ்சு எப்படிலாம் கொள்ளடிச்சாங்கன்றது வந்து நல்ல ரெஃபரன்ஸோடலாம் வந்து அந்த புத்தகம் அற்புதமாக சொல்லியிருக்கும் பழைய கால வரலாற்றை. அந்த மாதிரி நிறைய படித்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்து பண்ணியிருக்கிறது வந்து மிகப்பெரிய கடின உழைப்பு இது. ஸோ நிச்சயமாக ராஜமௌலி குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இந்த படத்தோட அந்த அந்த பிரம்மாண்டமான அந்த உள்ளார நுழையிறப்ப அது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க, எப்படிலாம் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்றதை வந்து ட்ராய் படத்துலேருந்து கூட ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து அந்த இளவரசியை வந்து கடத்திட்டு அவங்க உள்ளார வந்துடுறப்ப எப்படி அதை வந்து அவங்க வந்து வரவேற்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். எஸ்பெஷலி இவங்களுடைய ராஜ தர்பார் இருக்கு இல்லையா, அந்த தர்பாருடைய உட்கட்டமைப்பு அதில் வந்து சான்ஸே கிடையாது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செட்டு, அந்த மினியேச்சர்ஸு அவ்வளோ அழகாக அழகாக வந்து விஎஃப்எக்ஸ்லேருந்து எல்லா விஷயத்தையுமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்லேருந்து அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நிஜமாலுமே சொல்கிறேன், இப்போ படம் கூட வந்து நெட்டில் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ படக்குழுவினர் வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த படத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் தேட்டருக்கு போனால் தான் நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். இப்போ ஊட்டின்னு எழுதுனா எப்படி உங்களுக்கு வந்து புரியுமா, உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுமா? சிம்லானா தெரிஞ்சிருமா? போனால் தான் அந்த குளிரும் அதனுடைய கதகதப்பும் உங்களுக்கு உணர முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த படம் வந்து நீங்கள் தேட்டருக்கு போய் தான் பார்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட இசையமைப்பாளர் கீரவாணி அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கிறாரு. ஒரு எப்பிக் படத்தை விட ஒரு உணர்ச்சிகரமான வார் ஃபைட்லாம் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து அவர் பின்னிருக்கிறாரு. கே கே செந்தில்குமாருடைய ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கின்றது. அதேமாதிரி காஸ்டியூம்ஸ்லேருந்து இது இது வந்து not only ஒரே ஒரு குரூப்பை வந்து நம்ம வந்து பாராட்டவே முடியாது. மிக ஒரு சினிமா என்பது ஒரு கூட்டு முயற்சி என்பதனுடைய ஒட்டுமொத்த ஒரு வடிவமாகத்தான் இந்த திரைப்படத்தை வந்து நம்ம வந்து பார்க்கணும். எஸ் எஸ் ராஜமௌலி வந்து இந்திய இதிகாசங்களை எப்படி படமாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ரெஃபரன்ஸ் ஃபிலிம் தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக ராஜமௌலி குழுவினருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் அன்பும் நன்றியும் சொல்கிறோம். ஸோ இந்த படத்தில் ப பணிபுரிகிற அத்தனை பேருமே தங்களுடைய காலரை வந்து தூக்கி விட்டு கொள்ளலாம். சரி, அப்போ இவ்வளோ பெரிய படத்தில் மைனஸ் பாயிண்ட்டே இல்லையா? ம், நிறைய இருக்குது. அதாவது பாகுபலியோடைய ஆப்போசிட் டீமுக்கு தெரிகிற எல்லா என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியுது, அவர் எதுக்கு அங்கே போயிருக்காரு, அவர் யாரை லவ் பண்ணுறாரு, எதுக்காக போனார், எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரியுது. ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம பாகுபலிக்கும் கட்டப்பாவுக்கும் மக்குங்க இவ்வளோ இருக்குது, இதுங்களுக்கு ஒரு விஷயம் ஒரு விஷயமும் தெரியவே மாட்டுது. ஸோ அந்த மாதிரியான மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து என்ன தான் கட்டு மஸ்தமாக இருந்தாலும் க கல் கருங்கல்லாம் போட்டு டமால் டமால் அடித்து உடைக்கிறது தான் கொஞ்சம் வந்து காதில் பூ சுற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலும், இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு காதல் காவியத்தை பார்த்த ஒரு திருப்தியை, ஒரு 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 துரோக சரித்திரத்தை கண்முன் நிகழ்த்திய ஒரு விஷயத்தை இந்த திரைப்படம் வந்து சொல்லிச்சு. அந்த திரைப்படத்துடைய மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தா எக்ஸிக்யூஷன். இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுல அவ்வளோ பிரச்சனை இருந்தது. ஏன்னா பூந்தமல்லியில் வந்து விக்னேஸ்வரா தேட்டரில் வந்து படம் போடுறேன்னு சொல்லி நாலு மணிக்கெலாம் டாக்ஸிலாம் பிடிச்சிக்கிட்டு ஃபேமிலியோடு வந்து கடைசியில் ரெண்டு ஸ்பெஷல் ஷோவும் கேன்சல் ஆகி, ஒரு படத்தை ஒரு படத்தை வந்து ஒருத்தவன் பார்க்குறான்னா அவன் வந்து காலையில் அந்த படத்தை வந்து பார்த்துட்டு அவன் வேலைக்கு போகணுன்றதான் அந்த படத்தை பார்க்குறான். அந்த படத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் எந்த டிக்கெட் ரேட்டு கொடுத்தாலும் அதை வந்து அவன் வந்து வாங்கி பார்க்குறதுக்கு வரான். இந்த மாதிரி ஒரு ஒரு படத்துக்கும் நீங்கள் வந்து ஷோ கேன்சல் ஜஸ்ட் லைக் தட்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக பொன் முட்டையிடக்கூடிய வாத்துகளை நீங்கள் கண்ணெதிரில் துள்ள துடிக்க அறுத்து சாகடிக்கின்ற சாகடிக்கின்றீர்கள் என்று அர்த்தம். ஓகேவா? சரி, இது ஒன்று. அப்புறம் இந்த படத்தோட பிஆர்ஓ, தமிழக பிஆர்ஓ ஒரு டைமண்ட் பாபு, அவர் வந்து பிஆர்ஓ சங்க தலைவரும் கூட. அவர் வந்து இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்கிறப்ப, ஏன்னா நான் ஒரு ரெண்டு வருஷமாக ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் போயிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அப்போ ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்கிறப்ப நான் போய் கேட்டப்ப என்ன அப்படின்னு கேட்டார். ஜாக்கி சினிமாஸ். யார் நீ, நான் உன்னை பார்த்ததே இல்லையா அப்படின்னாரு. அவர் அவர் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா தெரியல பார்த்தாரு, இப்போ திடீர் திடீர்னு அவர் மறந்துட்டார். அப்புறம் என்னென்னா, எனக்கு அவருக்கு அப்பாவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு மிக அற்புதமான தமிழகத்தினுடைய சினிமாவினுடைய ஒரு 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 காலப்பட்டகம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து தகவலை சேகரித்த மனிதர். தந்தியில் ஒர்க் பண்ணுறப்ப அவர்கிட்ட நிறைய ஃபோட்டோஸ் வாங்கி தமிழ் சினிமா வரலாறு நான் பண்ணது வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் அவர் இறந்தப்போ நான் தான் முத முத முதல்ல அவருக்கு வந்து ஒரு அஞ்சலி வீடியோ வந்து நான் வந்து பதிவு பண்ணி போட்டேன். அது வந்து டைமண்ட் பாபு சார் வந்து பார்த்தாரான்னு தெரியல. ஸோ அப்போ வந்து அவர் சாதாரணமாக இருந்தால் இப்போ தலைவரானதாலும் என்னை யாருன்னே அவர் கேட்குறாரு. தப்பு கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் ஒன்றும் பின்னாடிலாம் வந்துட்டு வரல. ஒரு எழுநூற்றி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேலே விமர்சனங்கள் எழுதியிருக்கேன். உலக திரைப்படமே அதில் ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கும். சினிமா சார்ந்த சினிமா ரசிகர்கள் பல பேருக்கு வந்து என்ன தெரியும். அது மட்டும் கிடையாது, எனக்கு சினிமா ரொம்ப பேஷன். நான் காசு பணத்துக்காகலாம் வந்து வர்றது கிடையாது. எனக்கு சினிமா வந்து ஒரு ஒரு நேசமான ஒரு விஷயம். அதற்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன வேணாலும் பண்ணுவேன்னா, இதே பாகுபலியோட ஃபஸ்ட் பார்ட்டுக்கு நான் செலவு பண்ண தொகை நாலாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சாயிரரூவா கிட்ட. ஏன்னா என் காரை காலையில் நான் எடுத்துக்கிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு விடிய காத்தால் ரெண்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்பி திருப்பதிக்கு போய் எட்டு மணிக்கு ஷோவுக்கு அங்கே தேட்டரில் ஏற்கனவே புக் பண்ணி அந்த ஸ்பெஷல் ஷோவை பார்த்து அந்த தேட்டர்லேயே ரிவ்யூ பண்ணிவிட்டு திரும்ப கடலூர், அதாவது சென்னைக்கு நான் வந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் என்பது எனக்கு வந்து ஒரு பேஷன். மற்றவங்க மாதிரிலாம் நான் கிடையவே கிடையாது. ஏன்னா டிடிஎஸ் இல்லைன்னா அந்த தேட்டரில் படமே பார்க்க மாட்டேன். ஸோ கடலூர் ஏதாவது படம் ரிலீஸ் ஆச்சு, என் சொந்த ஊரில் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் பார்த்ததே கிடையாது. பாண்டிச்சேரி டெய்லி போய் படம் பார்த்து வருவேன். ஸோ காலையில் யூனிவர்சல் சோல்ஜர், அதுக்கப்புறம் காதலன், அதுக்கப்புறம் பவித்ரா, அதுக்கப்புறம் நம்மவர். ஸோ இந்த மாதிரி வருஷலாக படத்தை பார்த்துட்டு ஒரு தீபாவளி வந்து தீபாவளி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தவன் நான். சினிமா என்னுடைய காதல். அதாவது யாரையோ திருப்திப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் யார் அப்படிலாம் கேட்குறதுலாம் வந்து எனக்கு செம காமெடியாக இருக்குது. சென்னை ப்ரெஸ் கிளப்பில் கூட நான் வந்து மெம்பராக தான் இருக்கேன். கே தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பிஆர்ஓ வந்து என்னை கேட்டதில் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் கொடாக்குன்னு ஒரு தேட்டர், அது எல்லாருக்கும் தெரியும், சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து ஆஸ்கார் விருதுகள்லாம் கொடுக்குற ஒரு தேட்டர். அது வந்து இப்போ டால்பி டிஜிட்டலைஸ் டிஜிட்டல் அப்படி தேட்டராக மாறிடுச்சு. ஏன்னா கொடாக்குன்ற சினிமா ஃபிலிம்ன்ற ஒரு உலகம் வந்து போயிடுச்சு, டிஜிட்டலைஸாக மாறிடுச்சு. P R O sir Diamond Babu sir இன்னும் வந்து ஃபிலிம் காலத்திலே இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ கூட வந்து எனக்கு இன்விடேஷன், அதாவது இந்த படத்தோட ப்ரெஸ் ப்ரெஸ் ஷோ வருது இப்போ வந்திருக்கு, நீங்கள் அட்மிட் ஒன் அப்படின்ட்டு சங்கர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். ஒருவேளை நான் போய் திரும்ப வந்து நீங்கள் யாருன்னு என்ன கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு அசிங்கம் எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா என்னுடைய கார் பெட்ரோலுக்கு போடுற காசு கூட கிடையாது அதெல்லாம். ஸோ அதனால் அது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதனால தான் நான் வந்து ஜிகே சினிமாஸில் டிக்கெட் புக் பண்ணி இந்த படத்தை பார்த்தேன். எங்கள் அப்பா சின்ன வயசில் சொல்லுவார், அப்பன் பேரை கைத்தடியை உபயோகப்படுத்தாதுன்னு. ஏன்னா என்னால் தான், என் பேரால் தான் உனக்கு வந்து இந்த ஊரில் மரியாதைன்னாரு. ஸோ அந்த ஊர்லேருந்து நான் முதல்ல வந்தேன். அப்புறம் அவர் பேர் வச்ச பேரையும் நான் எடுத்துகிட்டு எனக்கு பிடிச்ச பேர் வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி என்ன எல்லாருமே கூப்பிட்றது எல்லாமே நான் வச்சுக்கிட்டேன் எனக்கு பிடிச்ச பேரை தான் எல்லாருமே கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதனால் டைமண்ட் பாபு சார், நீங்கள் என்னை வந்து என்னை வந்து யாருன்னு கேட்டதில் வந்து எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று, இந்த இந்த இது வந்து எனக்கு வந்து ஒரு பேஷன் மாதிரி நான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். ம் ஆனால் வந்து நல்லவனாக இருப்பது என்பது வந்து ஒரு தகுதி இழப்பு அப்படின்றத தான் மீண்டும் மீண்டும் வந்து நிரூபிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எனிவே அதை பற்றி எனக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த திரைப்படம் பாகுபலி திரைப்படம் கொண்டாட வேண்டிய ஒரு திரைப்படம் என்பதை கூறி இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் ஃபேமிலியோடு பாருங்கள் அப்படின்றத சொல்லிக்கிட்டு கொஞ்சம் சின்ன கேப் ஒன்று வந்துடுது. எனக்கு சிஸ்டம்லாம் கொஞ்சம் பிரச்சனை, அதனால் வந்து உங்களை வந்து தொடர முடியல. ஸோ மீண்டும் வேறொரு வீடியோ பதிவு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கிசேகர். நன்றி, வணக்கம்.